ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததம் நமஹ. நம பிரகிருதி பத்ராயை நியதாம் பிரணதாஸ்மதாம். சர்வ மங்களங்களை நமக்கு அனுகிரகிக்கக்கூடிய தேவியாக, சப்த நதியிலே மோட்சதாயினியாக, எந்த நதியில் நாம் ஸ்நானம், சந்தியாவந்தனம், அனுஷ்டானம், பூஜை ஆகியவைகள் செய்யும் பொழுது இது கங்கா ஸ்நானத்திற்கு ஒப்பானது என்று நாம் கூறுகிறோமே, அப்படி எல்லா நதிகளுக்கும் மாதாவாக விளங்கக்கூடிய கங்கா மாதா, கங்கையினுடைய புண்ணியமான படித்துறைகள், கங்கையை பரிபூர்ணமாக தரிசனம் செய்யக்கூடிய ஒரு அளப்பரிய ஒரு பேரு நமக்கு உண்டாக்கி தரப்படுகிறது. கோடான கோடி ஜென்மங்களிலே நாம் செய்திருக்கக்கூடிய மகத்தான புண்ணியமே கங்கையினுடைய தரிசனம். சுத்தம் பாகவதாஸ்யான்னம், சுத்தம் பாகீரதி ஜலம், சுத்தம் விஷ்ணுபத தியானம், சுத்தம் ஏகாதசி விரதம் என்று கங்கையினுடைய மகத்து அற்புதமாக பறக்க பேசப்படுகிறது. உச்சிஷ்டான்னம் மகாபாகியம். பாகவதர்கள், பகவானுடைய நாமாவை சொல்லக்கூடியவர்கள், வேதாபியாசம் செய்தவர்கள், அவர்கள் உண்ட பிற்பாடு அவற்றினுடைய பிரசாதம் மிகவும் விசேஷத்துவம் வாய்ந்தது. அதுபோன்றே சுத்தமான ஒரு நதி கங்கை நம்முடைய கிரகத்திலே எடுத்து வந்து வைத்து பூஜித்து வழிபட்டால் அந்த இல்லமே, அந்த கிரகமே சகல தேவதைகளுடைய வாசஸ்தலமாக மாறிவிடுகிறது. ஆகவேதான் சுத்தம் பாகீரதி ஜலம். என்ன காரணம்? சுத்தம் விஷ்ணுபத தியானம். கங்கை நம் கிரகத்தில் இருக்கின்ற காரணத்தாலே விஷ்ணுவனுடைய திருவடியை தொடுவதற்கு வேண்டிய வழி திறக்கப்படுகிறது. இப்படியாக சொல்லப்பட்ட அந்த கங்கையினுடைய ஆனந்த தரிசனமே நமக்கு உண்டாக்கி தரப்படுகிறது. எத்தனை முறை பார்த்தாலும் அனுபவித்தாலும் புதியதாகவே ஒரு நகரமும் அந்த நதியும் அமைந்திருக்கிறது. அப்போதுதான் நாம் புதிதாக பார்க்கிறோம் என்கின்ற எண்ணம் நமக்கு ஏற்படுகிறது. கங்கைக்குண்டான விசேஷத்துவம் அத்தனை வைபவம். அதிலேயும் காசி நகரத்திலே ஓடக்கூடிய அந்த அழகு உத்தரவாகினி, தெற்கிலே இருந்து வடக்கு நோக்கி செல்லக்கூடிய ஒரு அழகு, சிவபெருமான் தன்னுடைய ஜடாஜூடத்திலே வைத்திருக்கக்கூடிய பிறை சந்திரனை போன்று காண முடிகிறது. அத்தனை அழகு அது.
இவைகளெல்லாம் கூட்டித் தரக்கூடிய இந்த கங்கை அறுபத்தி நான்கு புண்ணிய படித்துறைகளை கூட்டித் தருகிறது. ஒரு ஒரு படித்துறையும் ஒரு விசேஷத்துவம் வாய்ந்தது. வருணா அசி எனும் இரண்டு படித்துறையினுடைய மத்தியத்திலே மற்றைய படித்துறைகள் காட் அமைந்திருக்கிறது. இந்த படித்துறைகளே செய்யக்கூடிய பூஜைகள், ஸ்நானம், பித்ருயஜம் மிகவும் விசேஷத்துவம் வாய்ந்தது. கங்கை கரையிலே எப்பொழுதுமே தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள், பித்ருக்கள், இறை வடிவங்கள் அவற்றோடு கூடிய சகல சௌபாகியத்தை நமக்கு அள்ளித்தரக்கூடிய ஜெகன்மாதா இவைகளுடைய அருளை பெற முடியும். இவர்களெல்லாம் வாசம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி அமைந்திருக்கும் இந்த கங்கைக்கு ஐந்து படித்துறை மிகவும் விசேஷத்துவம் வாய்ந்தது. இந்த ஐந்து படித்துறை தரிசனத்தினாலும் பூஜையினாலும் நமஸ்காரத்தினாலும் பெருமை மிக்கதாக போற்றப்படுகிறது. மணிகர்ணிகை, தசாஸ்மே காட், பஞ்சகங்கா காட், அசி சங்கமா காட், வருண சங்கமா காட் என்று குறிப்பிடக்கூடிய இந்த ஐந்து படித்துறையும் மிகவும் விசேஷத்துவம் வாய்ந்தது. அத்தனை சிறப்புகளும் ஒருங்கே அமையப்பெற்ற இந்த இடத்துல மணிகர்ணிகை கங்கை வருவதற்கு முன்பாகவே காத்திருந்து கங்கையை வரவேற்பதற்காக இருந்தது. சக்கர தீர்த்தம் என்ற மற்றும் ஒரு பெயரும் உண்டு. பிரம்மாவாகப்பட்டவர் பத்து அஸ்வமேத யாகம் செய்த காரணத்தாலேயே அதற்கு அஸ்வமேத படித்துறை, தசாஸ்வமேத காட் என்ற பெயர் அழைக்கப்படுகிறது. பஞ்சகங்கா காட் எனும் இடத்துல ஐந்து நதிகள் சங்கம்: கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, தூத்வாகா என்கின்ற அற்புதமான நதி சங்கமிக்கிறது. அசி சங்கமா காட், அசி எனும் நதி வந்து சங்கமிக்கிறது. வருணா சங்கமா காட், வருணா எனும் நதி சங்கமிக்கிறது. இவற்றோடு சேர்ந்த தலமான வாரணாசி என அழைக்கப்படுகிறது. இவற்றினுடைய முக்கியத்துவமும் இவற்றினுடைய அழகும் காண கண்கோடி வேண்டும். நம்முடைய பிறவியினுடைய சாபம் நீங்க வாழ்விலே ஒரு முறையாவது இந்துக்கள் அவசியம் வந்திருந்து காசியிலே நீராடி விஸ்வநாதர், விசாலாட்சி, அன்னபூரணி, காலபைரவர், தொண்டி விநாயகர், தண்டபாணி ஆகிய தெய்வங்களை தரிசித்து இன்புற்று அருள் பெறக்கூடிய ஆனந்தமயமான ஒரு சமயம் அனுபவிப்போம், அருள் பெறுவோம், ஆனந்தமடைவோம். நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய திருவருள் நம்மை காப்பாற்றட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம்.